ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி. இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. நீ எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்கின்றாய். நீ வாழ்க்கை எனும் கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை உன் அப்பன் நன்கு அறிகின்றேன். உன்னை என் இரு கரங்களை கொண்டு இறுக்க பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்துமே மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. எல்லாமே தவறாகத்தான் நடக்கின்றது. நான் நினைத்ததொன்று, அதனால் பதில் நடந்ததொன்று என்று வருத்தம் கொள்ளாதே என் தங்கமே. உன் அப்பன் நான் இருக்கின்றேன். நீ எதை செய்தாலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் உன் அப்பன் ஈசன் என்றுமே உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தாலோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து காட்டு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. உனது அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் உன்னை சுற்றி இருக்கும் எதிரிகள் அல்ல, உன்னை சுற்றி இருக்கும் சொந்த உறவுகள் மட்டுமே. உனது வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகளை நீ எதிர்கொள்கின்றாய். நீ அனைவரிடமும் நம்பிக்கையாக இருக்கின்றாய். ஆனால் அவர்கள் உன்னிடம் காரியம் ஆகும் வரை மட்டும்தான் பழகுகிறார்கள். காரியம் ஆன பின்பு அவர்கள் வேலையை பார்க்க தொடங்குகின்றார்கள். நீ தான் அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், என்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். நீ அதற்கெல்லாம் கோபம் கொள்ளாதே என் தங்கமே. என் தங்கமே, உனக்கான அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு தேவையில்லாத உறவுகளை மட்டுமே விலக்கி வைக்கப் போகின்றேன். உன்னுடைய மனம் அப்பொழுதுதான் தெளிவாக மாறும். நீ இழந்த அனைத்துமே திரும்பப் பெறப் போகின்றாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த குறையும் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்றப் போகின்றேன். உன்னை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் எதற்காகவும் பயப்படாதே. என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை நான் பாதுகாத்துதான் வருகின்றேன். பிறர் உன்னை முதுகுக்கு பின் பேசுவதை நினைத்து நீ வருத்தமாக இருக்காதே. ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். அவர்கள் உன்னை விமர்சனப்படுத்துவதற்கான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய தரத்திற்கு வர முடியாத பொழுது, உன்னிடம் இருப்பது போன்று அது அவர்களிடம் இல்லாத பொழுது உன்னை துன்புறுத்தி அது முடியாத பொழுது தான் அவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இதைவிட பல அதிசயங்களை பார்க்கப் போகின்றாய். ஆனால் இவர்களையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. நீ மகிழ்ச்சியாக வாழப்போவதை அவர்கள் பார்க்கத்தான் போகின்றார்கள். உன் முதுகில் குற்றுபவர்களை கண்டு நீ வேதனை கொள்ளாதே. போரில் புறமுதுகு காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்கள் கோழைத்தனமானதான் அவர்களின் வீழ்த்துவதற்கு காரணம். யாராக இருந்தாலும் அறம் ஒன்றே ஒன்றுதான். வேறு முகம் அதற்கு இல்லை. ஒரு முகம்தான். அந்த முகத்தைத்தான் உன் அப்பன் நான் உன்னிடம் பார்க்கின்றேன். உன்னுடைய நேர்மையான குணமே உன்னை நல்வழிப்படுத்தி செல்லும். உனக்கு வேண்டிய அனைத்துமே கூடிய விரைவில் கொடுக்கத்தான் போகின்றேன். என்னுடைய முழுமையான அருள் உனக்கு எப்பொழுதுமே உண்டு. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே கொடுக்கப் போகின்றேன். என்னுடைய முழுமையான அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் என் குழந்தைக்கு எப்பொழுதுமே இருக்கும். உனது கஷ்டமான காலங்களில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துப்பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்களை மறைக்க செய்து உன் மனம் நிம்மதி பட வைப்பேன். ஓம் நமச்சிவாயா போற்றி. தென்னாடுடைய சிவனுக்கு எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சிவாய.